தமிழகத்தில் சாதி மறுப்பு திருமணங்கள் செய்து கொள்ள தனி ஏற்பாடு இல்லை என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் பே சண்முகம் தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள்.
சரவணன் வணக்கம். தமிழகத்தில் ஜாதி மறுப்பு திருமணங்கள் செய்து கொள்ள தனி ஏற்பாடு இல்லை. எனவே தமிழ்நாடு முழுவதும் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகங்களில் காதல் திருமணங்களை நடத்தி கொள்ளலாம். காதலர்களுக்காக மார்க்சிஸ்ட் கட்சி அலுவலகம் திறந்தே இருக்கின்றன என அக்கட்சியினுடைய மாநில செயலாளராக இருக்கக்கூடிய சண்முகம் தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர் தனது எக்ஸ் தளத்தில் நெல்லையில் ஒரே வருடத்தில் இருநூற்றி நாற்பது கொலைகள் நிகழ்ந்துள்ளது. இது பதிவு செய்யப்பட்ட கணக்கு நிலைமை கைமீறி செல்கிறது. கொலைக்காரனை கொண்டாடுகின்ற சூழல் உள்ளது. அதே சமயம் பொது சமூகத்தில் ஆணவ கொலைக்கு எதிரான நிலை உருவாகி உள்ளது. இந்த சூழலை அரசு பயன்படுத்தி கொண்டு ஜாதி ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும். வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே ஜாதி ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை முதலமைச்சர் கொண்டு வர வேண்டும் என்று அவர் வலியுறுத்தி தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக பதிவு செய்திருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.